வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? புத்தூர்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊருக்கு ஒரு துறவி வராரு. அந்த துறவி அங்கிருந்த மக்களுக்கு அறிவுரை சொல்லி திருத்துறது தன்னுடைய கடமையாக வச்சுருந்தார். அந்த துறவி ஒரு விலைமகளை சந்திக்கிறாரு. அந்த பெண்ணிடம், நீ இந்த பாவத்தொழிலை இன்றோட விட்டுடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைன்னா நீ மேலோகத்துக்கு போனாலும் தண்டனை தான் அனுபவிக்கணும், நரகத்துக்கு தான் நீ போய் சேரணும் அப்படின்னும் சொல்கிறாரு. ஆனால் அந்த பெண்ணும், எனக்கு வாழ வழி தெரியல, எனக்கு பணம் இல்லை, நான் எப்படி வாழறது, எனக்கு இந்த தொழிலை விட்டால் வேறு தெரியாது அப்படின்னு சொல்லி அழறாளாம். அது மட்டும் இல்லை, அந்த தொழிலை தொடர்ந்து அவ செய்யவும் செஞ்சிட்டு இருந்தா. இதை பார்த்த துறவிக்கு ரொம்பவே கோபம். தன்னுடைய அறிவுரையை அந்த பெண் கேட்கவே இல்லையே அப்படின்ற கோபந்தான். இந்த துறவி தங்கியிருந்த இடத்துக்கு எதிர்க்க தான் அவளுடைய வீடு. அவளோட வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வரும்போது ஒரு கல்லை அந்த துறவி தன்னோட வீட்டின் வெளியே போட்டு வைப்பாராம். சில ஆண்டுகள் போச்சு. துறவியோடைய வீட்டின் வெளியே ஒரு பெரிய கற்குவியல் இருந்தது. அதெல்லாம் துறவி ஒரு ஒரு ஆண்மகன் வரும்போதும் போட்ட கற்கள் தான். ஒரு நாள் அந்த பெண்ணை பார்த்து, பார், உன்னுடைய பாவ தொழிலால் நீ எவ்வளோ பாவம் சம்பாரித்து வச்சிருக்க பாரு, பெரிய குவியலாக கிடக்குது பாரு, உனக்கு நிச்சயம் நரகம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பெண்ணோ பாவம் மன வருந்தி ரொம்ப அழறா. கடவுளே, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேறு வழி தெரியல, இதை மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழறா. அன்னைக்கு இரவே அந்த பெண் இறந்தும் போயிடுறா. என்ன ஆச்சரியங்க, அதே இரவில் அந்த துறவியும் இறந்துடுறாரு. துறவியை ரொம்ப ஊர்வலமாக எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவருடைய உடம்புக்கு அஞ்சலி செலுத்தி எரியூட்டுறாங்க. ஆனால் அந்த விலைமகளோட உடம்போ கேட்பாரற்று கிடந்ததுதான். யம தூதர்கள் வராங்க, ரெண்டு பேருடைய உயிரையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. துறவியோட உயிரை நரகத்தில் கொண்டு சேர்க்குறாங்க. அந்த விலைமகளோட உயிரை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்குறாங்களாம். துறவிக்கு இதை பார்த்ததும் ஒரே கோபம். பாவத்தொழில் செஞ்ச அவ சொர்க்கத்துக்கும் நான் நரகத்துக்கும் போகணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த யம தூதரில் ஒருத்தர் சொல்கிறாராம், பூமியில் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பலனை அடைஞ்சிங்க. ஆனால் இங்கே வந்து எண்ணங்களுக்கு ஏற்றபடி தான் வாழ்க்கை. அந்த பெண் விலைமகளாக இருந்தாலும் தினமும் தான் செய்கிற தொழிலுக்காக மன்னிப்பு கேட்டு கடவுளிடம் தொழுது அழுவா. ஆனால் நீங்களும் நீங்கள் நல்லவராக இருந்தால் கூட அந்த பெண் செய்கிற பாவ தொழிலை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் அவள் மீது தான் இருந்தது. அதனால் நீங்கள் நரகத்துக்கு தான் போகணும். எண்ணம் போல் தான் உங்களுக்கு நரகமோ சொர்க்கமோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்வாங்க இல்லைங்களா? அது பூமியில் மட்டும் இல்லைங்க, மேலோகத்துலேயும் இப்படி தான் போல இருக்குது இல்லைங்களா? இந்த கதை பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, அது எனக்கு ஆதரவாக இருக்கும். நன்றி. நம்ம நாளைக்கு இன்னொரு கதையோடு சந்திக்கலாம்.